துணை முதல்வர் அப்போ துணை கூத்தாடின்னு சொல்லுவோம் நம்ம, சொல்லாமா? அவரும் அப்போ உதயநிதியும் கூத்தாடி தான். நீங்கள் vijay சார் கூத்தாடினா உதயநிதியும் கூத்தாடி தான்.
vijay சார கூத்தாடின்னு சொன்னா உதயநிதியும் ஒரு கூத்தாடிதான். இயக்குனர் பேரரசு அதிரடி. இயக்குனர் பேரரசு அவர்கள் thalapathivijayயை வைத்து சிவகாசி, திருப்பாச்சி என்ற இரு படங்களை இயக்கியுள்ளார். அண்மையில் பத்திரிகையாளர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ள விஜயை கூத்தாடி என்று விமர்சிப்பதை குறித்து இயக்குனர் பேரரசுவிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு பதிலளித்த இயக்குனர் பேரரசு அவர்கள், நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலே கூத்தாடி கூத்தாடி என்று விமர்சித்து பழக்கப்பட்டிருக்காங்க. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த போதும் கூத்தாடின்னு தான் சொல்லியிருந்தாங்க. கூத்தாடின்னு சொன்னதுனால அவருக்கு இழிவா எதுவும் ஆனதில்ல, அதனால அவரு தோத்தும் போனதில்ல. இப்போ vijay சார கூத்தாடின்னு சொல்றாங்க. அப்போ உதயநிதி சார் யாரு? ஏன் அவரும் கூத்தாடி தானே? ஏன் அவர் நடிச்சாரு? அவரு துணை முதல்வரானதுனால துணை கூத்தாடின்னு சொல்லலாமா? அப்போ உதயநிதியும் கூத்தாடி தானே? நீங்க vijay சார கூத்தாடின்னு சொன்னா உதயநிதியும் கூத்தாடிதான் என்று அதிரடியாக பதிலளித்துள்ளார் இயக்குனர் பேரரசு அவர்கள்.